அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த நேந்திரம் நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நேந்திரம் பழம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை சேர்த்து நீங்கள் செய்யலாம். அந்த ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பழத்தை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து ஆல்ரெடி தண்ணி ஊற்றி காய வச்சிட்டேன். இப்போ மூடி போட்டுடலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும் அந்த ஆவிலேயே. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வாழைப்பழம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பத்து முந்திரி எடுத்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்த உடனே அரை மூடி தேங்காய் வந்து இப்படி மிக்சியில் வந்து கொரகொரப்பாக அடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கோங்க. அந்த தேங்காயில் உள்ள பின்னாடி உள்ள கருப்புலாம் வந்து நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சு தேங்காய் வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். தேங்காய் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த பெரிய கப்பில் வந்து முக்கால் கப்பில் வந்து சுகர் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்வீட் வந்து செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சுகர் சேர்த்த உடனே லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
வாழைப்பழம் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் அந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா வாழைப்பழத்துலேயும் அந்த விதையை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், அந்த வாழைப்பழத்தில் உள்ள நடுவில் விதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். பாருங்கள், வாழைப்பழத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு கப்பளவு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கிறணும். மாவு வந்து நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இப்படி தட்டிக்கங்க. தட்டிட்டு இப்போ இந்த தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து உள்ளே வச்சுட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிருங்க. பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சிக்கிறணும். ஆல்ரெடி வந்து நான் தண்ணி ஊற்றி இட்லி சட்டியை வந்து காய வச்சிட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து வச்சுக்கிறலாம். இப்போ இப்போ வந்து இட்லி மூடி போட்டு மூடிடலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சூ சூப்பரான ஸ்வீட் ரெசிபி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.